Bigg Boss mid night லைவ்ல நடந்த நாலு விஷயங்களை பத்தி தான் பார்க்க போறோம். சபரி வினோத்துக்கு கொடுத்த அட்வைஸும், இன்னொரு பக்கம் சபரி இப்படிலாம் பிஹேவ் பண்றாருன்ற மாதிரி சுபிக்ஷா மற்றும் அன அரோரா ஒரு சில விதமான அனலைசிஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் கமருதீன் ஒரு பக்கம் கனி மேல செம காண்டலையும் கோவத்திலையும் இருக்கிறது நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அரோரா பார்வதியோட கேம் பிளேவாவும் சபரியை பத்தியும் சில சில விஷயங்கள் டிஸ்கஷன் ஆயிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேர்றதுக்கான உதவியா இருக்கும். தயவு செய்து அதை நீங்க பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஒரு பக்கம் சபரி வினோத்தை வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க ஸ்ட்ராங்கா ப்ளே பண்றீங்க, பயங்கரமா ப்ளே பண்றீங்க, என்டர்டைன்மெண்ட்ல இருந்து பக்காவா இருக்கு, கொஞ்சம் மட்டும் அந்த வேர்ட்ஸை கண்ட்ரோல் பண்ணா நல்லா இருக்கும். அந்த வேர்ட்ஸை மட்டும் நீங்க கண்ட்ரோல் பண்ணி கேம்ல இறங்கி ஆட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, பக்காவா நீங்க நிறைய தூரம் டிராவல் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி வினோத்துக்கு சபரி அட்வைஸ் பண்றாரு. இது ஒரு பக்கம். அடுத்து கமருதீன் கனி மேல செம காண்டல இருக்காங்க. ஸோ உங்க மனசுல யாரு அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் வச்சுட்டு இருந்தாங்களே, கனி என்ன பண்ணிட்டாங்க இந்த வீட்டுல வந்து என்ன பண்ணி கிழிச்சிட்டாங்க, கனி என்ன பண்ணிட்டாங்க சொல்லுங்க? ஒண்ணுமே பண்ணல. அதுங்காட்டி இவ்வளோ ஒரு ஒரு படத்துல ஒரு இதுல ஆக்டரா நடிச்சிருக்காங்க, ஒரு டைட்டில் வின்னர், அது வந்து ப்ரொஃபஷன், அதை விட்டுருவோமே, அது வெளியே விட்டுருங்க. கேம்ல வந்து இங்க என்ன பண்ணாங்க முதல்ல சொல்லுங்க? என்ன ஒரு ஜட்ஜா கூட ஒழுங்கா பண்ணல. ஜெயில போறதுக்கு என்ன, ஜெயில போட்டதுக்கு கேப்பபிளா இருந்துச்சு. நான் என்னோட ரீசன்ஸை சொன்னேன், அது ரீசன்ஸை சொன்னா என்ன தப்பா? ஒரு வாட்டி தானே போனாங்க, அதுன்னு என்ன ஒரு ஓட்டு போட்டதுக்கு என்னது இது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் கேட்கிறாரு. உடனே வந்து பாரு தான் சொல்லி நான் நாமினேட் பண்ணேன், பாரு தான் சொல்லி ஜெயில போட்டேன்ற மாதிரி சொல்றாங்க. அது ஆப்வியஸ்லி அப்படி தானே கனெக்ட் ஆகும். ஏன்னா அது கமருதீனுக்கு ஒரு மாற்று கருத்துக்கள் கனி மேல இருந்தாலுமே அந்த ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ல பார்வதி சொல்லி தான் போனா மாதிரி அங்க ஓப்பனா கன்வே ஆயிருக்கும் கமருதீனுக்கே பெர்ஸ்பெக்டிவ் இருந்தாலும். ஆனா அந்த இடத்துல பாக்குறவங்களுக்கு அப்படிதானே கனெக்ட் ஆகும். ஸோ நீங்க என்னதான் போய் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் இப்படிதான் போய் தோறும் கமருதீன், வேற வழியே கிடையாது. ஏன்னா அங்க ஓப்பனா அந்த இடத்துல சொன்னது எல்லாரும் காதுலையும் விழுந்துருச்சு, அதனால அப்படிதான் தோணும். நீங்களே சொன்னாலும் அப்படிதான் இருக்கும். அதை தாண்டி பாத்தீங்கன்னா ஸோ அவங்க சில நேரங்கள்ல வந்து தலையா இருக்கும் போது ஜெயிலுக்கு போகும்போது அஞ்சு நிமிஷம் தான் ஃப்ரீடம் கொடுப்பாங்க. இங்க ஜெயிலுக்கு போக சொன்னா அவங்க பிக் பாஸ் வீடா என்ன வீடுன்னு தெரியல, அவங்க இஷ்டத்துக்கு ஜெயிலுக்கு போறது எல்லாத்தையும் இது பண்ணோம். அதுல ஜெயிலுக்கு போனது நான் தான் காரணம்ன்ற மாதிரி பேசுறது எப்படி? ஸோ அதுலயும் பிக் பாஸ் கிட்ட பேசிட்டு தான் போவாங்களாம், பேசிட்டு தான் போவாங்களாம், என்னது இது அப்படின்ற மாதிரி பொங்கி எழுறாரு. ஸோ கேப்டனா இருக்கும்போது அஞ்சு நிமிஷம் இல்லை, ஆனா இவங்க மட்டும் இப்படி சுத்திக்கிட்டு இதெல்லாம் போயிட்டு இருப்பாங்க. இது என்ன சொந்தக்கார வீடா என்ன? இது பிக் பாஸோட வீடு, எல்லாருக்கும் இதுக்கேத்த வீடு. இவங்க பிஹேவ் பண்றதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஸோ அவங்கள பொறுத்தவரையும் புரிதல் இல்லை, புத்தி இல்லைன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு போய் நான் ஜால்ரா அடிச்சா இது போட்டா புரியுமா, புத்திலாம் இருக்குமா? ஸோ ஒரு ஜட்ஜு கூட ஒழுங்கா பார்க்க தெரியல, இதுக்கெல்லாம் தெரியல, இங்க வந்து பேசுறதை மட்டும் இப்படிலாம் பண்றாங்க இதெல்லாம் பண்றாங்கன்ற மாதிரி கமருதீன் ஒரு பக்கம் செம காண்டுலையும் செம கடுப்புலையும் இருக்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு கனி மேல. ஏன்னா கனி அந்த ஒரு ரீசன் சொல்லி கமருதீன் அடி அடிச்சாங்க. ஃபர்ஸ்ட் தான் கனி சொன்னாங்க, அவரே சொல்றாரு நான் ரிவெஞ்சில் தான், கனி என்ன சொன்னாங்கன்னா அதனால தான் ரிவெஞ்சில் போய் சொன்னேன்ற ஒரு உண்மையுமே போட்டு உடைச்சிடறார் கமருதீன். கனி மேல செம காண்டிலையும் கடுப்புலையும் கமருதீன் இருக்கிறத ரொம்ப நல்லாவே பார்க்க முடிஞ்சுது மக்களே.
அடுத்து சுபிக்ஷா. ஸோ பெட்ரூம்ல பேசுறாங்க சுபிக்ஷா, அரோரா மற்றும் விக்ரம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல சபரியோட ஃபேஷியல் ரியாக்ஷன் சேஞ்ச் ஆகுது, அவர் வேற மாதிரி ஒரு விஷயத்துல இருக்காரு. மைக்கு போட சொன்னது கூட அப்ப ஃபேஸ் சேஞ்ச் ஆச்சு. உடனே அரோரா சொல்றாங்க அவர்கிட்ட கிரிட்டிசிசம் வச்சா அக்செப்ட் பண்ண முடியல, அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிற முடியல அவரால். ஸோ ஒரு சில இடங்கள்ல ஏதாவது போய் சொன்னோன்னா பேசுற டோன் மாறுது, டப்புன்னு ஃபேஸ் சேஞ்ச் ஆகுது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் பண்றாரு, நானும் நோட்டீஸ் பண்ணிருக்கேன்ற மாதிரி இன்னொரு பக்கம் சுபிக்ஷா சபரியை பத்தி நோட் பண்ணிருக்காங்க. அடுத்து அரோரா வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவரை பொறுத்தவரையும் picture perfect good boy, so ஒரு நல்ல பையன்றதை நிரூபிக்கணும், அதுக்காக என்னென்னலாம் பண்றாரு. சில நேரங்கள்ல அவர் எக்ஸ்பிரஷன்ல தப்புன்னு மறைக்க, தப்புன்னா அந்த எக்ஸ்பிரஷனை வச்சு அதை அப்படியே மறைக்கிறதுக்கான சில வேலைகளையும் சபரி பாக்குறாரு. முழுக்க முழுக்க அவர் நல்ல பேர்லயே இருக்கணும், கெட்டது வந்துடவே கூடாதுன்ற மாதிரி ரொம்ப தெளிவாகவும் இருக்காருன்றது பார்க்க முடியுது. ஸோ போன வாரம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த வாரம் சபரி எப்படி பிஹேவ் பண்றான், எந்த மாதிரிலாம் இது பண்றான்றது பார்க்க வேண்டியது இருக்கு. ஆனா அந்த பிசிக்கல் டாஸ்க்ல அந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி பயமாவும் இதெல்லாம் இருந்துச்சு. வேற மாதிரி டிஃபெண்ட் பண்ணிருக்கலாம் சபரி. டிஃபெண்ட் பண்றது இருக்கு, ஆனா போய் தள்ளுறதோ காலம் எரிக்கிறதோ அதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு தானே, அதெல்லாம் பண்ணிருக்கூடாது. நமக்கு தூரத்துல இருந்து பார்க்கும்போது காலம் எரிக்கிறதுலாம் தெரியல. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் அவர் பார்த்து பண்ணியிருக்கலாம் அப்படின்றதையும் பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் பிரஷ் மேட்டருமே அவர் ஒரு விஷயத்தை குற்றச்சாட்டு வச்சிட்டாங்க, அதை பிரேக் பண்ணன்ற ட்ரை பண்றதுக்கு குப்பியை போட்டு நோண்டினது, இது எடுத்துன்னு வந்து வச்சதெல்லாம் எனக்கு நான் ஓப்பனாவே சொல்லிட்டேன், அதுல எனக்கு விருப்பம் இல்லை. பட் அதையும் ஜஸ்டிஃபை பண்ணி இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கலன்றதையும் சொல்றாங்க. சபரியோட கேம் பிளேவையும் உடைக்கிறாங்க. ஆனா இப்படியே போயிட்டு இருந்தாருன்னா அவர் சின்ன சின்ன சொல்லி பொய் சொல்லி சொல்லி அவர் மாற்றுறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஸோ அவரே அஃபெக்ட் ஆகிட்டு இதுல மாட்டிக்கிட்டு வெளியே வர முடியாம தவிக்கிறதுக்கான சான்சஸ் are தேர் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அனலைசிஸை போட்டு போட்டு அரோரா வச்சு தள்ளுறாங்க. அதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து அரோரா என்ன சொல்றாங்கன்னா, பாரு வந்து நீங்க நாமினேட் பண்ணியிருப்பாங்க அந்த நாமினேஷன்ல. இதுல இவ சொன்ன வியானா சொன்ன ரீசன் கூட நான் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறேன். ஆனா பாரு சொன்ன ரீசன்ஸ் எப்படி அக்செப்ட் பண்ண முடியும்? இந்த பாருவால தான் நீ தான் இந்த கலவரத்துல ஒன் ஆஃப் the reason அப்படின்றத அவங்க சொல்றாங்க. ஆனா விஜிஎஸ் வந்து நீங்க கரெக்டா தான் பண்ணிருக்கீங்க, அதை அட்ரஸ் பண்ணாம போனது அவங்க தப்புன்னு அட்ரஸ் பண்ணிருக்காரு. ஸோ விஜிஎஸ் வீக்கெண்ட்ல சொன்ன டாபிக்கே எடுத்துட்டு வந்து இவங்க நாமினேட் பண்றாங்கன்னா என்னது இது எனக்கு புரியலையே சுத்தமா. அது என்ன இன்டென்ஷன்? விஜிஎஸ்ஏ சொல்லிட்டாரு அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையுமே போட்டு உடைக்கிறாங்க. அதை தாண்டி இப்ப கா பார்வதியோட குடுமி கமருதீனோட கையில இருக்கு. இப்ப கமருதீனை நாமினேட் பண்ணணுன்றதுக்காக தான் எல்லார்கிட்டையும் போயிட்டு பார்வதி சொல்லிட்டு இருந்தா. எப்படி கமருதீனை நான் அவங்க வந்து மத்த எல்லாரும் நாமினேட் பண்ணிட்டாங்க, கமருதீனும் வினோத்தும் நாமினேஷன் இல்ல. அதை நாமினேட் பண்றதுக்காக சொல்லிட்டு இருக்கா. கமருதீனை டைரக்டா வந்து பார்வதியால நாமினேட் பண்ண முடியாது. ஏன்னா பார்வதியோட குமுடுமி கமருதீன் கிட்ட இருக்கு. ஏன்னா வந்து அவ வந்து கலை கிட்ட சொல்லிட்டு இருக்கா போல, கேமுக்காக உன்னை பயன்படுத்தணும், இதெல்லாம் பண்ணிருக்கணும், யூஸ் பண்ணணுன்ற மாதிரி சொல்லி இருக்கிறது கமருதீனுக்கும் தெரியும். இவ எப்பயாவது சண்டை கிண்ட கமருதீனுக்கு எதிராக போட்டானா அவன் போயிட்டு வச்சு செஞ்சிருவான்.
இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருவான் அப்படின்றது எனக்கு தெரியும். அதனால பார்வதி கமருதீன் கிட்ட வச்சுக்க மாட்டா, சைலண்டா தான் டீல் பண்ணுவான், டைரக்டா அட்டாக் போக மாட்டா அப்படின்றதையும் ஒரு பக்கம் பார்வதியை புட்டு புட்டு வச்சிடுறாங்க. அடுத்து கமருதீனும் ஒரு புகழ்ந்தா ஏத்துப்பான், அதை ஒரு குற்றச்சாட்டு வச்சா அதுக்கு ரியாக்ட் பண்ணுவான். சில சம்பவங்கள்லாம் இப்படி நடக்கும், அவனும் டப்பு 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 டப்புன்னு ரியாக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான் அவனும். ஆனா இது இன்னும் ஒரு மாதிரி இப்படிதான் அப்படின்ற டிஸ்கஷனுமே ஓடுது. ஓகே, அடுத்து பார்வதி ஸ்மார்ட்டா இருந்தா கமருதீன் பக்கம் வரக்கூடாது, ஸ்ட்ராட்டஜி வச்சு வேற மாதிரி பண்றதுக்கான முயற்சிகள் இருக்கு அப்படின்றதையும் பார்க்க முடியும். இன்னொரு பக்கம் கானா கிட்டயும் போய் பார்வதி அட்டாக் பண்ண மாட்டாங்க, அதனால அங்கேயுமே தப்பிச்சுட்டு போயிடுவாங்க. இன்னொரு பக்கம் திவ்யா பக்கம் போற மாதிரி போகாம போறதும் போகாத மாதிரியும் அப்படியே டிராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா திவ்யா பக்கம் போனா பாயிண்ட் பேசுவான்னு அவளுக்கு தெரிஞ்சு என்கிட்டயே சொல்லியிருக்கா. திவ்யா பக்கமும் கொஞ்சம் போக முடியாது, ஆனா திவ்யா பக்கம் போனா அவளுக்கும் ஒரு பயம் இருக்கு, திவ்யா வந்து பார்வதியை மிஞ்சி போயிருவான்ற ஒரு பயம் பார்வதிக்கு இருக்கிறதால அவ கொஞ்சம் அடக்கிதான் வாசிப்பா, எதையும் பண்ண மாட்டான்ற மாதிரி விக்ரம் கிட்ட புட்டு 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 எல்லாத்தையும் வைத்து கொண்டிருக்கிறார் அரோரா அப்படின்றதையும் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் சுபிக்ஷா மற்றும் சுபிக்ஷா ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க. ஸோ இப்போதைக்கு வின்னிங் ரேஸ்ல யாருமே இல்லை, இவங்க தான் வின் பண்ண போறாங்க, இவங்க தான் ஜெயிக்க போறாங்க அப்படின்ற ரேஸ்ல ஒரு கண்டஸ்டன்ஸும் இல்லை. சபரி அப்படி இருப்பான்னு நினைச்சேன், பட் இப்ப பார்த்தா சபரி அந்த கேம் பிளேல போய் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாத மாதிரி தான் எனக்கு தோணுது அப்படின்றதையும் நான் பாக்குறேன்ற மாதிரி சுபிக்ஷா சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அரோரா வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒயில்டு எஃப்ஜே எவ்வளவு ஸ்மார்ட் பிளேயர்னு பாருங்க, ஒயில்டு கார்டை பகச்சிக்காம அவங்க கூடயும் சேர்ந்துக்கிறான், இவங்க கூடயும் சேர்ந்துக்கிட்டு ரெண்டு சைடும் இருந்துக்கிட்டே ஒரு கால் அங்க இன்னொரு கால் இங்கன்ற மாதிரி ரெண்டு பக்கமும் கேமை விளையாடிட்டு அழகா எஸ்கேப் ஆக ட்ரை பண்றான், அவனும் பக்கவா கேம் விளையாடுறான்ற மாதிரி. இந்த பொண்ணு சை அந்த கேம் ஆடாத வரையும் தான் ஒரு மாதிரி, கேம் ஆட ஆரம்பிச்சா நான் வேற மாதிரின்ற மாதிரி சபரியோட கேமை உடைக்குது, பார்வதியோட கேமை உடைக்குது, எஃப்ஜேயோட கேம் பிளேவை கண்டுபிடிச்சி அப்படி நாறு நாரா கிழித்திட்டு இருக்கு அப்படின்றது பார்க்க முடியுது. இவ்வளோ அப்சர்வேஷன் ஸ்கில்ஸ் எல்லாம் பின்னாடி வச்சுட்டு இருந்தா போ பத்தாத அரோரா, இறங்கி ஆட்டத்துல இறங்கி அடிக்க ஆரம்பிச்சாதான் இன்னும் தரமான சம்பவங்களா இருக்கும் அப்படின்றத சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.